நமஸ்காரம். பல்லாயிரம் ஆண்டுகளாக பகவானை குறித்தும் பிராட்டியை குறித்தும் ரிஷிகள் காலத்திலிருந்து ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லார் காலம் வரை இன்று வரை ஸ்தோத்திரம் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். எத்தனை நூல்கள், புராணங்களே இருக்கக்கூடிய துதிகள், அதை தவிர அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழியில் இருக்கக்கூடிய பகவத் வந்தனம் துதிகள், ஆழ்வார்களுடைய 4000 பாசுரங்கள், இது வைணவத்தில் மட்டுமில்லாமல் எல்லா சம்பிரதாயத்திலும் இருக்கக்கூடியது. அவரவர் தெய்வத்தை துதிக்கிறார்கள். அது பாரத தேசத்துக்கே உண்டான பெருமை. அது சைவமோ வைணவமோ காணாபத்தியமோ கௌமாரமோ சௌரமோ அவரவர்களுக்குரிய துதி நூல். இந்த ஸ்தோத்திரம் துதி செய்தல் என்னும் விஷயத்தில் ஸ்ரீ பராசர பட்டர், பகவத் ராமானுஜருடைய சீடர் கூரத்தாழ்வான், அவருடைய திருக்குமாரர், அவர் ஒரு சுவையான கருத்து, ரசமான கருத்து தெரிவிக்கிறார். ஸ்ரீகுணரத்தன கோஷம் என்கிற அவர் இயற்றிய ஒரு நூல். அதில் சொல்லும்போது க்ஷாந்தி ஔதாரிய தயாதயோ பகவதி ஸ்வாம் பிரஸ்துவீரன் பிரதாம் என்று கூறுகிறார். தேவி மகாலட்சுமியே, தேவரீரை ஸ்தோத்திரம் செய்ய வந்தேன். உண்மையில் எனக்கு எந்த அதிகாரமும் தகுதியும் கிடையாது. நீ யார், அடியேன் யார்? தேவர்களெல்லாம் உன்னை தோத்திரம் செய்ய முடியாது என்று ஓய்ந்து போய்விட்டனர். அப்படி இருக்கும்போது இந்த புன்சொற்களை கொண்ட அடியேன் உன்னை எங்கே ஸ்தோத்திரம் செய்ய என்று கூறிவிட்டு அடுத்த ஸ்லோகத்தில், இல்லை இல்லை, உன்னை ஸ்தோத்திரம் செய்வதற்கு எனக்குத்தான் தகுதி உள்ளது, எனக்கு மட்டுமே தகுதி உள்ளது என்று மாற்றினார். எதனாலே? அவரே பதில் கூறுகிறார். தகுதி இல்லைன்னு சொன்னேன், உண்மைதான். ஆனால் சிந்தித்து பார்த்தேன், அந்த தகுதியே எனக்கு தான் இருக்கிறதுன்னு புரிந்து கொண்டு விட்டேன். ஸ்தோத்திரம் செய்பவர் என்று யாரை மக்கள் ஏற்பார்கள்? யாரு ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறாரோ, இந்த விஷயத்தில் மகாலட்சுமின்னு கொள்வோம், அல்லது பகவானாக இருக்கலாம், ஆச்சாரியனாக இருக்கலாம். யாரு ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறாரோ அவரை பற்றிய நற்பண்புகள், குணநலன்கள், அதை யார் வெளிக்கொண்டு வருகிறானோ, எல்லாருக்கும் பிரகாசப்படுத்துகிறானோ அவன் தானே தோத்திரம் செய்தவன்.
நீ துதி செய்தாய்ன்னு சொன்னால் துதி செய்பவனுக்கு இந்த தகுதி இருக்க வேண்டும். யாரை துதிபாதுகிறோமோ அவருடைய அருமை பெருமைகளை எல்லாரும் அறியும்படி வெளிப்படுத்த வேண்டும். உண்மைதானே? மகாலட்சுமி தேவியே, உன்னுடைய பல குணங்களை என்னால் மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும். என்னால் தான் மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். ஆகவே நான் தான் உனக்கு கவிஞன். மகாலட்சுமி வேடிக்கையாக புரியாதது போல கேட்டாள். அதென்ன, என் குணங்களை நீர் எப்படி வெளிக்கொண்டு வருவீர்? எப்படி உலகத்துக்கு புரிய வைப்பீர்? இந்த சுவாமி சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார். ரொம்ப எளிது. இருக்கிறதுலேயே மோசமாக பாடுபவன் நான் தான். சொற்குற்றம், பொருட்குற்றம், எல்லா குற்றமும் இருக்கும், இலக்கண பிழை இருக்கும், இலக்கியம் சேராது, இப்படியெல்லாம் பாடிவிடுவேன். அப்படி பாடின என்னிடத்தில் நீர் கோவித்துக் கொள்ள மாட்டீர். நீர் தாயாயிற்றே. பிள்ளை உளறினாலும் காக்கைக்கு தங்குஞ்சு பொன்குஞ்சு. அதை போலத்தான் நான் உளறினாலும் தப்பாகவே சொன்னாலும் அதனால உம்முடைய 4 முக்கியமான குணங்கள் வெளிப்படுகின்றன. எதுன்னு அதை சொல்லுகிறார். சாந்தி, ஔதாரிய, தயா, வாத்சல்யம். சாந்தி என்பது பொறுத்தல், தவறுகளை பொறுத்தல். ஔதாரியம் வாரி வழங்குதல். தயை இரக்கம். வாத்சல்யம் குற்றத்தை குணமாக கொள்ளுதல். அவர் என்ன அழகாக கூறுகிறார். தான் பாடுகிறார், தப்பு தப்பாக பாடுவாராம். இந்த தவறுகளை எல்லாம் மகாலட்சுமி பொறுத்து கொண்டாளா, அதனால உன் பொறுமை என்னால் தான் வெளிப்பட்டது. உலகமெல்லாம் பேசுவார்களாம், இந்த தப்பான பாசுரத்துக்கே தாயார் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, ரொம்ப பொறுமைசாலி. அப்போ உன் பொறுமையை நான் தானே புரிய வைத்தேன். இரண்டாவது, இந்த தாழ்ந்த சொற்களால் உன்னை பாட முடியும்னு நீ அனுமதித்தாயே, அதுதான் உன்னுடைய வள்ளல் தன்மை. நாம் சில பேரோடு பேசவே மாட்டோம். அவரால் நான் எழுதப்பட வேண்டாம், அவரால் நான் பேசப்பட வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப சுமார், தள்ளி போய் விடுவோம். ஆனால் இந்த தாழ்ந்த சொற்களாலும் உன்னை பாடலாம்னு நீ அனுமதித்தாயே, அதுவே உன்னுடைய பெரிய வள்ளன்மை. ஆகவே நீ வள்ளல் என்பதை புரிய வைத்தேன். மூணாவது, நான் பாடி தொடங்கின பிற்பாடு திக்கி தண்டு நிற்பேன், பாட வராது, திகைத்து போவேன். அப்போது ஐயோ, இப்படி நம்மை பாடித் தொடங்கி திகைத்து விட்டானே, என்ன மமட்டமாக பாடினான்னு நீ தப்பாக நினைக்க மாட்டீர். நம்ம குழந்தை நம்மை பாடத் தொடங்கி திகைத்து விட்டானே என்று இரக்கத்தோடு வருவீரா? உன் இரக்க குணத்தை வெளிப்படுத்தி விட்டேன். கடைசியாக, இந்த பாடல்கள் நான் தப்பு தப்பாக பாடினவை, சுமாராக பாடினவை, இன்றளவுக்கு உலகத்தில் இவ்வளவு பிரசித்தமாக இருக்கிறதே, எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறார்களே, கோவில்களெல்லாம் பாடுகிறார்களே. அப்படி என்றால் என்னுடைய புன்சொற்களை, தவறான சொற்களையே நல்ல சொற்களாக நீர் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர் என்றுதானே பொருள். இதுக்கு தான் வாத்சல்யம்னு பேர். குற்றத்தையே குணமாக கொள்ளுதல். இப்படி 4 குணங்கள்: சாந்தி, ஔதாரிய, தயா, வாத்சல்யம். குற்றமாக பாடினாலும் பொறுத்தீர், சாந்தி. இந்த தாழ்ந்த சொற்களுக்கும் உம்மை பாட அனுமதித்தீர், அதுதான் வள்ளன்மை, அதாவது ஔதாரியம். நான் பாட முடியாமல் திக்கி திகைத்த போது இரக்கத்தோடு பாட்டெடுத்து கொடுத்தீர், அது உம்முடைய தயை. கடைசியா இந்த புஞ்சொற்கள் கொண்ட பாடல்களையும் உலகத்தில் இவ்வளவு பிரசித்தமாக்கி விட்டீரே, உம்மை பாடியவை உம்மை பாடியவை என்று, அதுதான் உம்முடைய வாத்சல்யம், குற்றத்தை குணமாக கொள்ளுதல். இப்படி உம்முடைய குணங்களை எல்லாம் நான் வெளிப்படுத்தியபடியால் என்னைத்தான் கவின்னு ஒத்துக்கொள்வார்கள். கவிஞன் செய்ய வேண்டியது என்ன? தான் தோத்திரம் செய்பவனுடைய குணத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதை நான் தான் நன்றாக செய்திருக்கிறேன். பிரம்மாவாலேயும் முடியாது, வசிஷ்டராலேயும் முடியாது. ஏன்னா அவர்கள்லாம் குற்றத்தோடு பாட மாட்டார்களே, நான் தானே பாடினேன் என்று என்ன அழகாக ஓஹோன்னு பாடக்கூடியவர். ஒரு குறையும் அவருடைய பாடல்கள் இல்லை. ஆனால் பிராட்டியினுடைய வைபவத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் தான் எத்தனை தாழ்ந்தவன் என்பதை இவ்வளவு அழகாக வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார். அதை புரிந்து கொண்டு நாம் எங்கே இருக்கிறோம்னு சிந்திக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.